லைஃப்ல லவ் வரும். லவ் வந்து இப்போ ரொம்ப சின்ன வயசு லவ் வரலாம், மத்தியம வயசு லவ் வரலாம், வயது அறுபது கிட்ட ஆகுது, ஐம்பது கிட்ட ஆகுது, எங்களுக்கும் லவ் வரலாம். அந்த லவ்வுக்கு வந்து வேற வேற அர்த்தம் உண்டு. இப்போ ஐம்பது வயசு ஐம்பது வயசுல லவ், அறுபது வயசுல வர லவ் வந்து பார்த்தீங்கன்னா அது லவ் கிடையாது, எனக்கு என்னை பார்த்துக்கிறதுக்கு ஒரு துணை அப்படின்னு சொல்லிக்கலாம். ரொம்ப சின்ன வயசுல வர்றது லவ். அது வந்து பார்த்தீங்கன்னா இதுல காதலும் இருக்கும், காமமும் இருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உண்மையான அன்பு இருக்கும். பட் பியாண்ட் that நிறைய மீனராசி அன்பர்களுக்கு லவ் வரும். இப்போ அப்பா கூட வந்து அப்பா நல்ல சப்போர்ட் இருப்பாங்க, அப்பானால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உறவு எல்லாமே இருக்கும். பியாண்ட் that அப்பாவுக்கு ஒரு ஆப்போசிட் ஜெண்டாரோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் வரலாம். அதாவது எப்படி அப்படின்னா உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ நீங்க வந்து மீனராசி லேடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்க அப்பா உங்களுக்கு ரொம்ப ஒரு ரோல் மாடலா இருந்திருப்பாரு. எனக்கு எங்க அப்பா மாதிரி தான், எங்க அப்பா தான் பெஸ்ட், எங்க அப்பா மாதிரி தான் எங்க கணவர்லாம் இல்லையே நான் வருத்தப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்த பர்சனாலிட்டி இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு ஒரு ஆப்போசிட், அதாவது ஒரு லேடியோட ஒரு தொடர்பு இருக்கலாம். அந்த அந்த லேடியோட நீங்க ஏன் பழகுறீங்க, உங்களை நான் எப்படி மதியா மதிப்பா வச்சிருந்தேன், மரியாதையா நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப நீங்க அந்த பொம்பளையோட உங்களுக்கு சவகாசம் இருக்கிறதுனால எனக்கு எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம், எவ்வளோ தலைக்குனிவு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அது வந்து அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பும் இருக்கலாம், ஜஸ்ட் நட்பாகவும் இருக்கலாம். ஆனா அந்த நட்பா இருந்தாலும் உறவா இருந்தாலும் அதுக்கும் மேல தொடர்பா இருந்தாலும் அந்த தொடர்புனால பாதிக்கப்படுறது நீங்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அட்ராக்ட் ஆவீங்க ஆப்போசிட் ஜெண்டரோட. இப்போ நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா கேர்ள்ஸ் கிட்ட அட்ராக்ட் ஆகலாம். லேடியா இருக்கீங்க அப்படின்னா ஃபேமிலி லைஃப் எங்களுக்கு ரொம்ப ஜீரோங்க, பூஜ்ஜியமாகி பல வருடம் ஆகுது. இப்போ எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டே இல்லை நான் வேலை செய்கிற இடத்துல ஒரு பர்சனே இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, ஸோ நாங்கள் ரிலேஷன்ஷிப்பு நோக்கி போகிறோம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், ரிலேஷன்ஷிப் போகலாமான்னு பார்க்குறோம், எங்களுக்குள்ள உறவு முறை தொடருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அதே மாதிரி அப்பா கிட்ட நான் சொன்ன மாதிரி அந்த விஷயங்களும் வரும் அப்படின்னு சொல்லலாம்.